ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். viruchikam. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து மாதத்தில் செப்டம்பர் மாதம் முதல் 15 நாட்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் 12க்கு வர்றார். கரெக்டாக 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே வந்து உட்காருவார். ஆக எல்லா நிலைமைகளையும் இப்போ இருக்கிற சிக்கல்கள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. கவலையே பட வேண்டாம். இதில் குறிப்பாக என்ன, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பார், காசு பணத்தை தான் கொடுப்பார். குரு 8ல் மறைஞ்சால் நல்லது இல்லைங்க அப்படி இப்படிலாம் நினைக்க வேண்டாம். பார்க்கின்ற இடங்களுக்கு பலன்களை தரக்கூடிய கிரகமான குரு பகவான் 12, 2, 4ஆம் இடங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பாவகங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த 4 மாதங்களும் உண்டு. இடையில ஒரு மாதம் 1.5 மாதம் அதிசார முறையில் உச்சம் என்கின்ற 9ஆம் வீட்டிற்கு வந்துவிட்டு மறுபடியும் திரும்புவார். அப்போது உங்கள் ராசியை அவர் பார்ப்பார். அது ஒரு பெரிய யோகமான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்களில் நடுப்பகுதி மாதங்கள்னு சொல்லப்படக்கூடிய அக்டோபர் மாத பிற்பகுதியிலிருந்து நவம்பர் மாதம் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல விதமாக இந்த மாற்றம் இருக்குங்க. 10ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல எல்லாம் நல்ல கிரகங்கள் இப்போது இருக்கின்றன. ஏன்னா 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறார் செப்டம்பர் மாதம் பிற்பகுதிக்கு பிறகு. அதுக்கப்புறம் 12, 1ன்னு வந்தாலும் கூட 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறையிறது விபரீத ராஜயோகம். ஆக அக்டோபர் மாதத்தில் எதிர்பாராத நன்மைகள்லாம் அக்டோபர் மாதம் பிற்பகுதியில், அக்டோபர் பிற்பகுதி முதல் நவம்பர் முற்பகுதி வரை எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் புதனின் இயக்கத்தினால உண்டு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் அதிபதியவே பார்ப்பார். ஆக முதல் ஒரு மாதங்கள் கொஞ்சம் ஸ்தம்பிதமானார் போல இருந்தாலும் கூட பிற்பகுதியில் நடுப்பகுதி அமைப்பில் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டங்களில் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இந்த தடவை நிச்சயமாக இருக்காது. சிலருக்கு காதல் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அடுத்த வருஷம் கையில் குழந்தை இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த வருஷமே புனிதமான கருவுறுதல் போன்ற அமைப்புகள், குழந்தை பாக்கியங்கள், குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு, குழந்தைக்கான மருத்துவங்கள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இந்த 4 மாதங்கள்லேயே உருவாயிடும். 2027ஆம் ஆண்டு தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு அருமையான குழந்தை கையில் இருக்கக்கூடிய அமைப்பு, இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். சிலருக்கு கல்யாணம் ஆகும், சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், சிலருக்கு புதிய வேலை மாற்றங்கள் உண்டு, சிலருக்கு தொழில் மூலமான நன்மைகள், சிலருக்கு பணத்தையே நான் கண்ணால் பார்க்காத ஆளுக்கு பரவாயில்லைங்க பணம் எனக்கு வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியான அமைப்பு, குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓயக்கூடிய அமைப்பு, சனி பகவானுடைய இயக்கம் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ உங்களுக்கு நடக்கலை. ஆகவே எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகளுக்கான ஒரு அடிப்படை அமைப்புகளாக மாற்றங்களாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய சோதனைகள் இருக்காது. அடுத்த முறை குரு மாற்றத்தின் மூலமாக ஏப்ரல் மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு உச்சத்தை அடைந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போதெல்லாம் டாப்பாக இருக்க போகிறீங்க. ஆக அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடைபெறுவதற்கான இப்போவே படிக்கட்டுகளை அமைத்து தரக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கிறது. இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய அத்தனை 4 மாதங்களும் நல்லா தாங்க இருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.